பிளாஸ்டிக் கேரி பேக் உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்துவதால் அவை கழிவுநீர் ஓடைகளில் தேங்கி கழிவுநீர் செல்லும் வழி பாதிக்கப்படுவதுடன் நிலத்தடி நீரும் மாசுபடுகிறது என தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி தெற்கு புது தெருவில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப்பள்ளியின் ஆண்டு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் பிரின்ஸ் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் கலந்து கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற 3 மாணவர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசு வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்பொழுது தூத்துக்குடி மாநகராட்சி பள்ளிகள் தற்பொழுது தனியார் பள்ளிக்கு இணையாக செயல்பட்டு வருவதாகவும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனையின் பேரில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த பள்ளியில் கல்வி கற்ற மாணவர்கள் இன்று உயர்ந்த பதவிகளில் உள்ளனர் என்றும் கூறினார். விழாவில் கலந்து கொண்ட பெற்றோர்களிடம் குழந்தைகளுக்கு செல்போன் பயன்படுத்தும் பழக்கத்தை குறைக்க வேண்டும், பள்ளி பருவத்திலேயே கண் குறைபாடு அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். குழந்தைகளுக்கு சத்தான உணவு வழங்கி விளையாட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதேபோல் வீடுகளில் பிளாஸ்டிக் கேரி பேக் உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பிளாஸ்டிக் கழிவுகள் ஓடைகளில் சிக்குவதால் கழிவுநீர் செல்ல தடையாகி நிலத்தடி நீரும் பாதிக்கப்படுவதாக அவர் எச்சரித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராஷா, துறைமுக தீயணைப்புத்துறை அதிகாரி பாஷா, மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், தொழிலதிபர் அசோக் உள்ளிட்டோர் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
ஸ்கூல் வரைக்கும் நம்மளோட தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இது வந்து பல்வேறு கட்டங்களாக வந்து கல்வி வந்து நம்மளோட வந்து அசைக்க முடியாத சொத்து. நம்ம பக்கத்தில் மீராசன் உட்காந்துட்டு இருந்தார். நான் 5 வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன்னு சொல்லி சொன்னார். இந்த ஸ்கூலில் நிறைய நம்ம தூத்துக்குடி பகுதியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வாழ்ந்து பெரியவர்கள் படித்து வெளியூர் சென்றிருந்தாலும் இந்த பள்ளியில் படிச்சிருக்காங்க. ஏன்னா கல்வி எந்த விதத்துலையும் அடையாது, அசைக்க முடியாத சொத்துங்கிறது ஒரு அடையாளம். அரசு பள்ளியை வந்து மேம்படுத்த நம்ம தமிழக முதலமைச்சர் உத்தரவுக்கு பல்வேறு பகுதிகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் வந்து ஒரு பகுதி தான் நம்ம இந்த மாநகராட்சி இந்த ஒரு சிறப்பு பள்ளியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் வந்து ஒரு பள்ளி தான். ஏன்னா நம்ம வந்து சொந்தமான ஸ்கூலில் 1200 சென்ட் வச்சிருந்தாலும் இதில் வந்து கொஞ்சம் லெவல். ஏன்னா நிறைய படிக்கிற பெற்றோர் வந்து சின்ன பிள்ளைங்கள் வந்து 150 200 இருந்தாலும் பள்ளிக்கு எந்தெந்த தரம் அது வந்து 10 பிள்ளைகள் இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுக்கணும். 21 பள்ளியும் ஒரே மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். அங்கே உள்ள இருக்கிறவங்க வந்து எந்த கிளாஸுக்கு அனுப்புகிறதா இருந்தாலும் அது சாமுவேல்புரம் ஹை ஸ்கூலாக இருக்கட்டும், மிடில் ஸ்கூலாக இருக்கட்டும், 5th வரைக்கும் உள்ளதாக இருக்கட்டும், எல்லா சூழ்நிலையும் பறந்து இருக்குது. நூலகம், அவங்களுக்கு பெஞ்சஸ் வசதி மற்றும் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியை கொண்டு போயிட்டுருக்கோம். நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா கல்வி. அதாவது நீங்கள் ஆரம்ப கல்வியில் என்ன நீங்கள் ஊக்குவிக்கிறீங்களோ அதான் பின்னாடி வரைக்கும் வரும். எலிமெண்ட்ரி ஸ்கூல் எஜுகேஷன் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்கீங்களோ அதுதான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டியூன் பண்ணாலும் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அதான் வரும். நம்மளோட ஜென்ரேஷன் முதல்ல நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது படித்து வர எல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, அதனால் அவங்க கவனிக்கிறது இல்லை. பெரிய ஸ்கூல்லாம் அதுக்கு வேறு சமயமே பேசுவேன். பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், நம்ம பிள்ளைகள் வந்து 5 வரைக்கும் படிக்கும், 6 7 பக்கத்து ஸ்கூலில் இருக்க சொல்லி நம்ம விடுவோம், நம்மளே கண்காணிப்பில் இருப்போம். ஏன்னா இந்த பகுதியில் பின்னாடி முன்னாடி உள்ள பகுதியில் உள்ள தான் வாரீங்க. அதுக்கப்புறம் 8th 9th இப்போல்லாம் ஹையர் ஸ்டடினாலே வெளியூர் தான் போகிறாங்க. அது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அது கோயம்புத்தூராக இருக்கட்டும், மதுரை, அந்த சரௌண்டிங்லாம் போய் படிச்சுட்டு இருக்கோம். கல்வி வந்து நம்மளை படித்தோன்னா நம்ம பெற்றோர்களுக்கு சந்தோஷம் வருது, நம்ம நாட்டுக்கும் வருங்காலத்தில் நீங்கள் தான் தூத்துக்குடி, வருங்காலத்தில் நீங்கள் தான் தமிழ்நாடு, கல்வியில் சிறந்து வழங்க வேண்டும். நம்ம செய்ய வேண்டிய என்னென்னா, அரசாங்கம் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்றாலும் சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எப்பயுமே பண்ணி கொடுங்க. நிறைய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் சைடில் உட்காந்துருக்காங்க. சின்ன வயசில் நம்ம வந்து நல்லா தடகரத்தமாக சாப்பிட்றதும் இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருந்தால் தான் சின்ன சின்ன டிஃபெக்ட் உள்ள ஒரு 40 வயசுக்கு மேலே கண்ணாடி போடுறது வந்து இயல்பாகவே வந்துடும். சின்ன பையங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கண்ணாடியோடு அலையிறாங்க. 5 வயசு, 7 வயசு, 8 வயசு. அதுக்கெல்லாம் காரணம் வீடியோ கேம். நீங்கள் என்ன செய்றீங்கன்னா தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்னு கேமை கொடுத்துட்டு உங்கள் வேலையை பார்க்க போயிடுறீங்க. கேமை பார்த்து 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 அவன் கை தேஞ்சதும் இல்லாமல் கண்ணும் போயிடுது. ஆனால் வருங்காலத்தில் அவங்க தான் நம்மளோட வருங்கால தமிழ்நாடு, இந்தியா எல்லாமே. உங்கள் வீட்டுக்குள்ளே வருங்காலமும் அவர் தான். அது பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிசிக்கலாக என்ன வேணும், உங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய பூங்கா திறந்துட்டே வரும். பக்கத்தில் வந்து நெருக்கடியான ஏரியாவுக்கு முதியோர் பூங்கா போட்டாச்சு. இது பக்கத்துலேயே உங்களுக்கு ரோச் பார்க் இருக்குது, நம்மளை முத்துநகர் இருக்குது, நம்ம சண்முகபுரம் சிவந்தாமலை ஸ்கூல் பக்கத்தில் வந்து சின்ன பிள்ளைகள் விளாட்றதுக்குன்னு அதிலே ஒரு பூங்கா இருக்குது. இந்த பூங்காலாம் கண்டிப்பாக நீங்கள் விளாட விடணும். ஏர்லி மார்னிங் நம்ம வீட்டில் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்கள், உங்களோட ஹஸ்பண்ட் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. நிறைய பேரண்ட் ஒர்க் பண்ண போகிறோம். அவங்களெல்லாம் பார்க்குறதுனாலும் பிள்ளைகளை ஆரோக்கியமான வளர்த்து வருங்காலத்தில், ஏன்னா நம்ம நியர்பையில் பார்த்தீங்கன்னா 70 வயசு 90 வயசு வரைக்கும் சுகர் இல்லாத ஆட்கள்லாம் இருக்குது. இப்போ பிறந்த பிள்ளைக்கு சுகர் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. 5 வயசு 10 வயசுலாம் வருது. எந்த நோயும் நொடி வராமல் நம்ம பிள்ளைகளை பாதுகாத்து, ஏன்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. 25 வயசு 30 வயசு வரைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.